இமயத்தில் ஒரு திராவிட சிறகம் என, இமயத்தில் ஒரு திராவிட சிகரம் என இன்றைக்கு இந்தியா கூட்டணியை அமைத்து உலகமே உற்று நோக்கும் வகையில் தமிழகத்தை இந்தியாவில் முன்னேற்ற மாநிலமாக மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய உயிரணைய தலைவர், கழகத் தலைவர் அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய போர்ப்படை தளபதிகளாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர்கள் அனைவருக்கும், தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அனைவருக்கும், அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பிற்குரிய தம்பி திரு தயாநிதி மாறன் எம்பி அவர்களுக்கும், மேயர், துணை மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். முன்பாக அமர்ந்திருக்கின்ற இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று உணர்வு பூர்வமாக நாற்பதையும் வென்று நம்முடைய தலைவர் கரங்களிலே கொண்டு வந்து தர காத்திருக்கின்ற உடன்பிறப்புகளுக்கு வணக்கம். ஒருபுறம் அரசியல் நெருக்கடி, மறுபுறம் நிதி நெருக்கடி, மறுபுறம் சித்தாந்த நெருக்கடி, இந்த மூன்றையும் தாண்டி அன்றைக்கு எம் என் ராய் எப்படி ஒரு நாசிகளுக்கு எதிரான ஒரு கூட்டணியை அமைத்தாரோ அப்படி வரலாற்று சிறப்புமிக்க கூட்டணியை அமைத்து இந்தியாவை காப்பாற்றுகின்ற பெரும் பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் நம்முடைய கழக தலைவர். இந்த ரோடு மகாத்மா காந்தி அவருடைய பெயரால் அமைக்கப்பட்டிருக்கின்ற சாலை, நாம் எடுத்த ஒரு பிடி உப்பு, உப்புக்காக அல்ல உரிமைக்காக என்று அன்றைக்கு அவர் எடுத்த அந்த குரலை, தமிழர் தம் உரிமையை இந்தியாவை காக்க அவர் எடுத்திருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் இரண்டாவது முறையாக எனக்கு தென்சென்னையிலே போட்டியிடுகின்ற வாய்ப்பை நல்கி இருக்கின்றார். அவருக்கு நன்றியுடன் தென்சென்னை தொகுதி அன்பான வாக்காளருக்கு இந்த தொகுதியிலே உங்களுடைய ஒருத்தியாக, உங்களுடைய அக்காவாக மீண்டும் பயணித்து உங்கள் குரலாக ஒலிக்க நாடாளுமன்றத்திலே உங்கள் அன்பான ஆதரவை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து எனக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியளிக்க அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் வாக்குகள் கேட்பார்கள்.
இந்தியாவின் ஜனநாயகத்தை காத்திடவும் மதச்சார்பினையும் காத்திடவும் இந்திய கூட்டணியை ஒருங்கிணைத்து எவ்வாறு ரெண்டாயிரத்தி நான்கில் தலைவர் கலைஞர் செய்தாரோ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்து அடுத்த பிரதமரை நான் தான் தேர்ந்தெடுப்பேன் என்று இந்த விழாக்கு வந்திருக்கின்ற எங்கள் தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய வெற்றி வேட்பாளர் திருமதி Thamizhachi Thangapandian அவர்களே மற்றும் மேடையில் உள்ள கூட்டணி தலைவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மேயர் உட்பட்ட துணை மேயர் உட்பட்ட இங்கு பெருந்திரளாக வந்திருக்கின்ற கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்பொழுதுமே தமிழ்நாடு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தலைவர் கலைஞர் இருக்கும்போதுதான் குடிசை மாற்று வாரியம் கொண்டு நீ குடிசையில் இருக்கும் ஏழைகளை அடுக்கு மாடியை கட்டினார்கள். அப்பொழுது வந்து பார்த்த இந்திரா காந்தி, இது சிறப்பான திட்டமா இருக்கு, நாம் இந்தியா முழுவதும் இதை செய்யலாம் என்று பிரதமர் மந்திரி வீட்டு வசதி திட்டம் என்று இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டு கலைஞர் திமுக கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா முழுவதும் பண்ணார். இன்று நமது தலைவர் முதல்வர் அவர்கள் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த கலைஞர் உரிமை திட்டம் இன்று இந்தியாவில் உள்ள அனைத்து மா மாநிலங்களுக்கு சென்று பரவி இருக்குது. அதற்கும் முன்னோடியாக திகழ்வது திராவிட முன்னேற்ற கழகம் தான். சரி, இந்தியாவில் மட்டுமா நம்ம முதல்வர் பாப்ப ஃபேமஸ், உலக அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்வதுதான் நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எப்படின்றீங்களா? காலை சிற்றுண்டி திட்டம் இங்கே தமிழகத்தில் ஆரம்பித்தார். அது இந்தியாவுக்குள்ளே பரவ ஆரம்பித்தது. இப்போது கன்னடா நாட்டிலும் பரவி உலக அளவிலே தமிழ்நாடு தான் திரு மு க ஸ்டாலின் அவர் தான் முன்னுதாரணமாக இருக்கிறது. நாங்கள்லாம் வாக்கு சேகரிக்கும் போது இந்த முன்னுதாரணம் சொல்லும்போது எவ்வாறு தமிழ்நாடு முதல் கட்டத்திலே தேர்தல் சந்தித்து நாற்பதிலும் நாற்பது வெற்றி பெறுகிறதோ அதே போல் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று அடுத்த பிரதமர் நீங்கள் கை காட்டுகின்றவர் தான் என்பதை தெரிவித்து உங்கள் வாக்குகளை, பொன்னான வாக்குகளை மத்திய சென்னையில் சார்ந்தவர்கள் இருந்திருப்பீர்களால் மத்திய சென்னையில் இருப்பவர்கள் இரண்டாம் எண் பேர் தயாநிதி தயாநிதி மாறன், பக்கத்திலே வெற்றி சின்னமாம் உதயசூரியன் பக்கத்தில் இருக்க நீல நிற பொட்டானை அமர்த்துங்கள். கண்டிப்பாக இந்தியாவின் தலையெழுத்தை நாம் மாற்றுவோம் மாற்றுவோம் கூறி நன்றி, வணக்கம்.
நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதல்.